ஏய் இங்க பாரு, ஏ உனத்தான் ஏஞ்சிரு, ஏய் ஏஞ்சிரு. குடுக்குற கடனுக்கு வச்ச காசு ஆயிரம் ரூபாயில எழுநூறு ரூபாய் தான் இருக்கு, முந்நூறு ரூபாய் எங்க போச்சு? ஏச்சி சீக்கிரம் ஏந்திரி.
ஏய், நான் தாண்டி எடுத்தேன். வேலைக்கு போகணும்னு காசு இல்லை, காலையில் சம்பளம் வரும் இன்னைக்கு, சாயங்காலம் வரும், அதில் எத்தரேண்ணா.
சாயங்காலம் நான் லோன் கட்டணும்னா லோன்காரங்க வந்து வாசப்படியில வந்து அசைங்க சும்மா லப்ப லப்பன்னு கத்தின்னு இருப்பானுங்க. நான் எந்த காசை எடுத்து வைப்பேன்? நானு மரியாதையா காசு எடுத்து வை சொல்லிட்டேன். நானு சும்மா வெறுப்பேத்துனுக்குற.
ஹலோ, அண்ணா நேற்று வேலை செஞ்சேன்ல அண்ணா, ஈவினிங் காசு போடுறேன் நீங்களேண்ணா?
சொல்லுப்பா கணேசனா?
ஆமாண்ணா.
சேலரி காசு தானே?
ஆமாண்ணா, கொஞ்சம் அர்ஜென்ட்ண்ணா.
இன்னும் வரலப்பா.
என்னண்ணா காலையில் போகிறீங்களா?
காலையில் போடுறேன்ப்பா. ஆமாப்பா, காலையில் வந்துடும்பா, போட்டுறேன்.
இல்லைண்ணா
பா, உன் காசு எங்கேயும் போயிடாதுப்பா, காலைல போட்டுறேன்ப்பா.
அர்ஜென்ட். சரிங்கண்ணா,
என்னதான் சொல்றாரு?
நாளைக்கு காலையில் தராங்களாண்டி.
இப்ப வீட்டார வந்து அசிங்க பத்துவானுங்க.
ஆமாம்ல, அசிங்கப்படுத்திடுவாங்கல்ல, அசிங்கப்பட்டுருவோம்ல. போன மாதமே லோன் லேட்டாக தாண்டி கட்டணும். அதுக்காக இப்போ என்னடி பண்ணுறது?
அதுதாங்க எனக்கு ஒன்றும் புரியல. சரி விடுங்க.
சார் சார் நேற்று ஜிஹெச்சில் பிளட்டு கொடுத்தீங்களா?
ஏய் ஆ ஆமாம்.
அதுக்காக காசு கொடுத்து அனுப்பிச்சாங்க சார். அவங்க ரொம்ப thank you சொன்னாங்க சார் பிளட்டு கொடுத்ததுக்கு.